Jayanthi Claret. ம்,
எல்லாருக்கும் வணக்கம். நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன்னு நினைக்கல, என்ஆரில் சேருவேன்னு நினைக்கல, குரூப் டிஏ எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன்னு நினைக்கல, கமர்ஷியல் டேக்ஸ் எடுப்பேன்னு நினைக்கல.
நானும் நீங்க இப்படிலாம் பேசுவீங்கன்னு நினைக்கவே இல்லை. இப்படியா சின்ன பொண்ணா இருந்துகிட்டு பேச்சை பார்த்தியா? ம்.
ஆனால் இதெல்லாம் நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார்
இந்த மேடையை கொடுத்த சாருக்கு ரொம்ப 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 நன்றி. எங்கள் வீட்டில் ரெண்டு பொண்ணு, நான் தான் ஃபஸ்ட்டு. என் தங்கச்சி எம்பிபிஎஸ் படிக்கிறா. நான் என் டிஎன்பிஎஸ்சி எடுக்க ரெண்டு ரீசன், ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று என் தங்கச்சி. எங்கள் அம்மா கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு நினச்சாங்க, அதை நான் வாங்கிட்டேன். இன்னொன்று என் தங்கச்சி. வரவங்கெல்லாம் நீயாம்மா டாக்டரு, இல்லை என் தங்கச்சி, நீயாம்மா டாக்டரு, இல்லை என் தங்கச்சி. இப்போ வரும்போது நீ தானம்மா கவர்மெண்ட் ஜாப்பு, நான் தான், நீ தானம்மா கவர்மெண்ட் ஜாப்பு, நான் தான்.
அதான் டாக்டரை ஓவர்டேக் பண்ணியாச்சு. ம்,
அப்புறம்
என்ன department?
commercial tax Trichy division,
Trichy commercial tax. இங்கே தான் அடிக்கடி பார்க்கலாம். என்ன rank?
one sixty five mark sir. Two forty seven point one sixty five question, two forty seven point five mark. One sixty five கொஷின்லேயே அத்தனை பேர் இருந்தாங்க. ஏஜு, பர்த்து எல்லாமே வரும். அதனால் நீங்கள் எடுக்கும்போது நம்ம ஹை மார்க்காக எடுத்துக்கிட்டால் நம்ம நினைக்கிற டிபார்ட்மெண்ட்டை நாம் எடுத்துக்கலாம். அந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல மூணாவது நாள் கவுன்சிலிங் போனேன். எழுபத்தி மூணு பேர், மூணாவது ஆள் தான் நான். நூறு பேரில் நூறு பேருமே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின் அடித்தவங்க தான். அதனால் எடுக்கும் குரூப் ஃபோர் பேசும்போது சொன்னாங்கல்ல, டபுள் டிஜிட்டில் ரேங்க் வாங்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நினைங்க. உள்ளுவது உயர்வுள்ளல், உயர்வாக நினச்சாதான் நம்ம அதை ரீச் பண்ண முடியும். நம்ம ரேங்கை யாரும் பீட் பண்ணல அப்படின்னா நம்ம நினைக்கிற டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். அந்த கமர்ஷியல் டேக்ஸ் நான் எடுத்ததே விமனில் தான் எடுத்தேன். விமன்லையும் ஒரே ஒரு சீட்டு தான் இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன் நம்ம இன்னும் நல்லா படிச்சிருக்கலாமே அப்படின்னு. அதனால் படிக்கும் போதே நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் சார் ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
ம், ஒரு ரெடி மாதவன் படம் வரிசையாக பார்த்துட்டு வந்திருக்காங்க.
சார் சார் டாக்டரை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்கல்ல. இப்போ நம்ம டாக்டரை பார்க்க போனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். காலையில் என்ன டேப்லெட் சாப்பிடணுமோ அதை காலையில் தான் சாப்பிடுவோம். நைட் என்ன டேப்லெட் சாப்பிடணுமோ அதை நைட்டு தான் சாப்பிடுவோம். யாரும் அதை மாற்றி சாப்பிட்றது கிடையாது. அதுதான் சார் சொல்லுவாங்க, டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறீங்க, யார் சொல்கிறதாலும் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க, ஏன் படிக்கிறதுல மட்டும் அப்படி இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அப்போ தான் என் மண்டையில் ஒரு பொறி தட்டுச்சு, ஆமாம் இல்லை அப்படின்னு.
அப்புறம் கோபிநாத் சார் பேசும்போது எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, கிடைக்காதவங்களுக்கும் சேர்த்து தான் நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன், கிடைக்காதவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்சதை நம்ம படித்து மற்றவங்களுக்கு செய்யணும். அதே மாதிரி ஒரு மூணு நாள் ஆனோடனே மோட்டிவேஷன்லாம் போயிடுது சார் அப்படின்னு அன்னைக்கு அவங்கள்ட்ட கேட்டப்போ கோபிநாத் சார் சொன்னாங்கல்ல, எப்போதுமே பற்ற வச்சா உடனே பற்றிக்கிற பட்டாசு மாதிரி இருக்கணும், நமுத்து போன பட்டாசு மாதிரி இருந்தால் எவ்வளோதான் மோட்டிவேட் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி. அதனால எப்போதுமே பற்ற வச்சா உடனே பற்றிக்கிற பட்டாசு மாதிரி இருங்க. கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்துங்க. ரொம்ப நேரம் இருக்குன்னு படிக்காதீங்க. நல்லா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கவங்க எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுங்க. என்னைய மாதிரி இருக்கவங்க எந்த கால்ஃபர் கிடைச்சாலும் டக்குன்னு படிச்சுக்கோங்க. எல்லாமே நமக்கு ஒத்து வராது. அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். நான் நானும் பிஎஸ்சி அக்ரி தான் படித்தேன். ஆல் இண்டியா டூரும் போயிருக்கேன். ஆல் இண்டியா டூரில் ஒரு பதினெட்டு நாள் தான் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பதினெட்டு நாள் எனக்கு ஒரு யுகமாக இருந்துச்சு. எப்படா தமிழ்நாட்டுக்கு வருவோன்னு இருந்துச்சு. சுத்தமாக எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. எப்படா தமிழ்நாட்டு சாப்பாடு சாப்பிடுவோம், எப்படா நம்ம ஊரை பார்ப்போம் அப்படின்னு இருந்துச்சு. அதனால் வெளியிலலாம் போனால் நமக்கு ஒத்து வராது. நம்ம இங்கேயே இருக்கணும்னா இந்த இதை படித்து இங்கேயே செட்டில் ஆக வேண்டியதான். நான் நான் எம்எஸ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்காக டெல்லியும் போனேன். அதுக்காக எங்கள் அப்பா செலவும் பண்ணினாங்க. ஆனால் அதில் எனக்கு கிடைக்கவே இல்லை. திருப்பி டிஎன்பிஎஸ்சி படிக்க வரேன்னு சொன்னேன். அதுக்கும் செலவு பண்ணாங்க. ஒரு வார்த்தை கூட எங்கள் அப்பா கேட்க மாட்டாங்க, நீ ஏன் இவ்வளோ காசு கேட்குற, நீ ஏன் இது படிக்கிறேன்னு. நீ படி நீ படி அவ்வளோதான். எங்கள் அம்மா படிக்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு. எங்கள் அப்பா நீ படி உன்னால் முடியும் அவ்வளோதான். எங்கள் அம்மா நீ படிக்கிறதுலாம் சரி வராது, நீ இப்படிலாம் படிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நான் பாதியிலே போயிட்டேன். ஆனால் நான் பாஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியாது. நான் இங்கேருந்து கிளம்பும் போது தான், கிளம்பி வெளியில் போகும்போது தான் எனக்கு பாஸ் பண்ணிட்டேனே தெரியும். அப்போ ஜெயங்கொண்டம் பிரான்ச்சில் போய் சேரலான்னு தான் நான் போனேன். ஒரு ரெண்டு மாதம் ஜெயங்கொண்டம் பிரான்ச்சும் போனேன். இங்கே இருக்கிறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. எப்போதுமே நமக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தெரியும். ஆனால் அங்கே போனாதான் சார் சொன்ன மாதிரி வீடியோ பஃபர் ஆகும், நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் கிடைக்கும் போதே நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பாட்டு சாங் கட்டெல்லாம் நான் வந்த புதுசுலேயே இருந்திருந்தா இன்னும் சீக்கிரம் பாஸ் பண்ணியிருப்பணும்னு நினச்சேன். நான் வந்தப்போ ஃபஸ்ட்டு பாடின பாட்டு கண்ணதாசன் காரைக்குடி. அதை ஃபஸ்ட்டு பாடும்போது என்ன ஏதோ பாட்டு பாடுறாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு. அது கடைசியில் ஒரு நாலு லைன் தான் இருந்துச்சு. இப்போ இருக்க பாட்டு ஒரு சாங் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த அதனால கிடைக்கிறது நல்லா பயன்படுத்திக்கோங்க. சாங் ஃபஸ்ட்டு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திருப்பி பாடி பார்த்தாலே போதும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஒரு ரெண்டு பேர் இருப்போம், நான், சத்யா, சுகன்யான்னு. நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் எழுதுவேன். ஒரு நார்மலாக எழுதுறவங்க ஒரு அஞ்சு லைன் எழுதுனாங்கன்னா நான் ஒரு மூணு லைன் தான் எழுதுவேன். அப்படி இருக்கும்போது குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டேன். மெயின்ஸ் எழுதணும்னா மூணு மணி நேரத்தில் முந்நூறு மார்க்குக்கு எழுதணும். என்னால் முடியவே இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதினேன். கையெல்லாம் அப்படி வலிக்கும். என் ஃப்ரெண்டு தான் அப்புறம் கை அமுக்கி விடுவா. என்னை விட அவள் பயங்கர பிரில்லியன்ட்டு, நல்லா படிப்பா. எல்லாருமே கொஷின் கேட்டுக்குவோம். குரூப் டூ ஏ தனியாக தான் படிக்க வச்சாங்க. அப்போ படிக்கும்போது தான் நான் ஃபுல்லாகவே ஒவ்வொரு லைனாக படித்தேன் புக்கு. அப்போ தான் அந்த திருவிக்கா கொஷின்லேருந்து நிறையா கேட்டிருந்துருப்பாங்க. பழைய கொஷினையும் நான் வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பேன். பழைய கொஷினில் திருவிக்கா நிறையா கேட்டிருந்தாங்க, நம்ம கொஷினில் வந்து மூவா நிறையா கேட்டிருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் பயம் இல்லை, ஏன்னா ஒரே ஆன்சர் எல்லாத்துக்கும் வராது அப்படின்னு சில பேர் தயங்குவாங்க. நான் அந்த பழைய கொஷின் பார்த்துருந்தனால எப்படி இது மூவாவாக தான் இருக்கும், கொஞ்சம் ஆசிலேஷன் இருந்தாலும் கன்ஃபார்ம் இது மூவாக தான் அப்படின்ற தைரியத்தில் அடித்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து கொஷின் கேட்பா, இந்துஸ்தானி மொழி தெரிஞ்சது யாரு அப்படின்னு சொல்லி. அதே கொஷின் பேப்பர்லையும் இருந்துச்சு. அப்போது டக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மற்றவங்கள கொஷின் கேட்கும்போது அது நம்ம மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும். அதனால் எப்போதுமே கொஷின் கேட்டு படிங்க. நான் வந்த புதுசில் நைட்டு கொஷின் இருக்கும். ராம்கோபி அண்ணன் கேட்பாங்க, கீர்த்திவாசன் அண்ணன் கேட்பாங்க, லாவண்யா அக்கா கேட்பாங்க, நிறைய கொஷின் கேட்பாங்க. நமக்கு தெரியலன்னா திருப்பி போய் படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அதனால் நிறைய கொஷின் கேட்டு படிங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஆல் the best. நானும் அங்கேருந்து இங்கே வந்தவ தான். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் இருக்குது. ஆனால் அதை சீக்கிரம் பயன்படுத்திக்கோங்க. நம்ம என்னதான் சீக்கிரம் படித்தாலும் ரிசல்ட் வர லேட் ஆகுது, கவுன்சிலிங் போக லேட் ஆகுது, அப்பாயின்மெண்ட் வர லேட் ஆகுது. அதனால் அதெல்லாம் ஒரு லேட்டுன்னு நினச்சிக்காதீங்க. எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் ஆல் the best.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் வந்து எங்கள் பொண்ணுக்காக இந்த மேடையில் ஏறி இருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணம் ரியல் ஹீரோ விஜயாலயன் சார். எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வராதுன்னு தான் நம்பினேன். ஆனால் அந்த சாருடைய முயற்சினால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ குயிக்காக ஃபஸ்ட் குரூப் ஒன்னில் தேர்ச்சி, குரூப் ஃபோரில் தேர்ச்சி, குரூப் டூவில் தேர்ச்சி. அப்போ இவ்வளவுக்கும் காரணம் வீட்டில் இருந்திருந்தால் ஒன்றில் கூட தேர் இருக்காது. இவ்வளவுக்கும் தேர்ச்சி தேர்த்துறது ஐயா தான். இந்த ஐயாவில் பெத்தாங்க பாருங்க, அந்த தெய்வம், நடமாடும் தெய்வம், அவங்களுக்கு தான் முதல் நன்றி. இது போல இன்னும் ரெண்டு மூணு பேர் உண்டாக்கியிருந்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு நேரம் முன்னுக்கு எப்பயோ வந்திருக்கும்.
அனைவருக்கும் நன்றி. நீங்களும் உங்க பேரண்ட்ஸோட ஒரு நாள் கூடிய விரைவில் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வருவீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
குரூப் டூ ஏ தேர்வில் வெற்றி பெற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெற்றி விழா பாராட் வெற்றி விழாவாகிய பாராட்டு விழாவிற்கு என் குழந்தையையும் ஒரு அரசு அதிகாரியாக உயர்த்திய கடவுளுக்கு, என் கடவுளுக்கு முதற்கண் எனது கோடான கோடி நன்றியை செலு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவள். என் தாய் தந்தையர் விவரம் அறியாதவர்கள். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் எரிந்து கொண்டிருந்தது நாம் ஒரு அரசு ஆசிரியையாக ஆக வேண்டும் என்று. ஆனால் அந்த கனவு என் அந்த கனவு எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாத காரணத்தால், என்னுடைய தரித்திரியத்தால் எனக்கு முன்னாடி ஓடிக்கொண்டிருந்தது. அரசு அதிகாரியாக என்னால், அரசு ஆசிரியையாக என்னால் ஆக முடியவில்லை. நைன்டி டூவில் படி எயிட்டி நைனில் டுவெல்த்து படித்தேன், முடித்தேன். ரெண்டு வருஷம் ட்ரைனிங்காக ட்ரை பண்ணேன், கிடைக்கல. நைன்டி டூவில் தானாகவே டீச்சர் ட்ரைனிங் அரியலூரில் கூப்பிட்டாங்க. நைன்டி டூவில் ஜாயின் பண்ணி நைன்டி ஃபோரில் முடித்தேன். அப் நைன்டி ஃபோரில் முடிக்கிற கண்டிஷனில் அப்போ நிறைய ஆசிரியர் பள்ளிகள் வந்து திண்ணை பள்ளிகள் ஆயிடுச்சு. அதனால் அரசு வந்து இழுத்து மூடிட்டாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேன். அதுக்கடுத்து மேரேஜ் ஆச்சு. அதுக்கடுத்து குழந்தைகள் பிறந்து லைஃப்பில் செட்டில் ஆகி டூ தௌசண்ட் டூவில் ஜாயின் பண்ண நான் மாவட்டத்துக்கு ஒரு ஆசிரியர் கல்வி நிறுவனத்தில் கீழப்பழுவூரில் ஜாயின் பண்ணினேன். டூ தௌசண்ட் ஃபோரில் முடித்தேன். அதிலிருந்து இன்ன வரைக்கும் வீட்டில் தான் இருக்கேன். என்னோட ஒரே வகுப்பறையில், ஒரே ஆசிரியர்கிட்ட, ஒரே டைமில், ஒரே தேர்வில், ஒரே பாடத்திட்டத்தை படித்தவங்க என்னோட வே படித்தவங்கெல்லாம் வேலையில் இருக்கிறாங்க. நான் வந்து உயர்ந்த ஜாதின்னு ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்டாக இருந்து வேலை வாய் வேலையில் போயிட்டாங்க. என் கூட வேலையில் இருந்தேன். ஃபஸ்ட்டு பீரியாரிட்டியில் போனாங்க. அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு, டிஸ்ட்ரிக்டில் போனாங்க. அதுக்கடுத்து ஸ்டேட் ஆச்சு, ஸ்டேட்லையும் போயிட்டாங்க. அப்பையும் வாய்ப்பு வரும்னு எண்ணம் இருந்துச்சு, கொஞ்சமாவது நம்மளுக்கு நம்பிக்கைன்னு. அதுக்கு அர்த்தம் சுத்தமாக நம்பிக்கையே போயிடுச்சு. டெட்டு வந்து டெட்டாக்கிடுச்சு. பா ஆசிரியர் அரசு ஆசிரியர் ஆக வேண்டிய எண்ணத்தையே இனி நீ விட்டுறேன்னு. அதனால் அன்னையிலிருந்து எரிகிற தீ என் பிள்ளைங்க வழியாவது அரசு அதிகாரியை நாம் உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்னக்கிட்ட எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால என் பிள்ளைய அரசு அதிகாரியாக உருவாக்க என்னால் முடிஞ்சது. அதை போல உங்களுடைய பெற்றோர்களும் எங்களை போல எத்தனையோ எண்ணங்களோட, ஏக்கங்களோட, துன்பங்களோட உங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த துன்பங்களை, பிரச்சனைகளை அதெல்லாம் நீங்கள் மனசுல சுமந்து இன்னைக்கு இந்த வெற்றியாளரை போல நீங்களும் நாளைக்கு ஒரு வெற்றியாளராக இந்த மேடையில் நிற்கணும். அது என்னுடைய வேண்டுதலாக உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரெண்டாவது ஒரே ஒரு மூணு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு, இத்தனை எத்தனையோ இன்ஸ்டியூட் இருக்கையில் நீங்கள் ஏன் என்ஆர்ஐ செலக்ட் பண்ணி வந்தீங்க? அது உங்களுக்கு தேர்ந்தெடுத்த என்ஆருங்கிற இன்ஸ்டியூட்டை தேர்ந்தெடுத்தீங்களா, அது நீங்கள் அடைஞ்ச முதல் வெற்றி.
ரெண்டாவது, எந்த இன்ஸ்டியூட்லயாவது வெற்றி பெற்றவங்களை அவங்கவுங்க படிக்க வச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணா போயிட்டே இருப்பாங்க. அந்த இன்ஸ்டியூட்ல அவங்களா அந்த பிள்ளைங்க நன்றி உணர்வு உள்ள பிள்ளைங்க போய் தேடி போய் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி உணர்வை செலுத்தினாதான். இல்லைன்னா அவங்க அரசு வேலையை பார்த்துட்டு அவங்க டியூட்டியை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு ப நீங்க வெற்றி அடைஞ்சாலும் உங்களை பாராட்டணுங்கிற பெரிய மனசு வச்சு உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தி உங்களை கௌரவிக்கிற இந்த என்ஆர் நிறுவன ஆசிரியர் தலைவர் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் என்னுடைய போற்றுதலையும் புகழ்ச்சியையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
அந்தமான் ஏர்போர்ட்டுக்கு யார் பேர் வச்சிருக்காங்க? விடி சாவர்கர். அவரோட புக்கு தான் நான் கொடுக்குறேன். சார் சார் கதை சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் முகல்ஸ் கதையை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் விடி சாவர்கர் லைஃப் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்கேன். எப்போ டைம் கிடைக்குதோ கேட்ட கதையை தெரிஞ்சுக்கோங்க. தனியாக படிச்செல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. கதை சொன்னால் நல்லாயிருக்கும். அதனால் அப்பயும் ஞாபகப்படுத்தி.
சாரோட ஷார்ட்கட்டை அப்படியே பதிய வச்சு எழுதுனீங்கன்னா சீக்கிரம் வெற்றியாளராக இங்கே வருவீங்க. அடுத்தது இது வந்து உங்களுக்காக நான் வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கிறேன், நீங்களும் வெற்றியாளர்களாக இந்த மேடைக்கு விரைவில் வரணும்னு. அடுத்து சாருக்கு வேண்டுகோள், நான் வெற்றி விழாவுக்கு பாராட்டு விழாவுக்கு வந்தனோ இல்லையா, வேண்டுகோளை வைக்க தான் வந்திருக்கிறேன். ஏன்னா சாரு எங்கள் ஊரில் ஒரு சிபிஎஸ்சி பள்ளியை நிறுவி எங்கள் சுற்று வட்டாரத்துக்கே பெருமை தேடி தந்த முடிசூடா மன்னன்.
வேண்டு வேண்டுகோள் என்ன?
அதன என்ன சார் சொல்கிறேன் சார். சார் எப்படி எங்கள் பிள்ளைய உங்கள் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து பெருமை அடை அரசு அதிகாரியாக உருவாக்கி பெருமை அடைஞ்சோமோ அதே போல் எங்கள் பிள்ளைங்களுடைய பிள்ளைங்களையும் நீங்கள் சேர்த்துக்கணும். எந்த ஒரு தடங்களும் தடையோ சொல்லாத சீட் இல்லை. ஏன்னா நீங்கள் உச்சத்துக்கு போவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் எங்களுக்கு எங்கள் பிள்ளைய சேர்க்க வர காலத்தில் ஒரு தடையும் தயங்க தடங்களும் இல்லாத எங்கள் பிள்ளைங்களை பேர பிள்ளைங்களை உங்கள் பள்ளியில் சேர்த்துக்கணும் எங்களுடைய வேண்டுகோள்.
Done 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 done. ஆமா, டன் டன். கண்டிப்பா நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட குழந்தைகளுக்கு கண்டிப்பா அட்மிஷன் உண்டு. சரியா? சந்தோஷமா?